அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கடிதத்தில் அன்பு மனைவியே என்ற தலைப்பிலே பயானை கேட்டு பயன்பெறுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. قال النبي صلى الله عليه وسلم: كن عالما أو متعلما أو سامعا أو ناصرا فلا تكن خامسا. يا سيد السادات جئتك قاصدا، أرجو رضاك وأحتمي بحماك، يا أكرم الثقلين يا كنز الورى، جد لي بجودك أرضني برضاك. அருளன்பு பண்பின் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். அல்லாஹ் உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய ஏகத்துவ பாதையை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நம்மவர்கள், நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றுவட்டுமாக. அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த ஒன்று கூடுதலை அங்கீகரித்து நாளை ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸில் ஹபீப் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருப்பதற்கும் அவர்களுடைய மேலான ஷஃபாஅத் நம் அனைவர்களுக்கும் கிடைப்பதற்கு வல்லான் அல்லாஹு தஆலா கிருபை செய்வானாக. வாழ்நாளில் மீண்டும் மீண்டும் கஅபத்துல்லா ஷெரீஃபை தவாஃப் செய்வதற்கும் மதீனமா நகரிலே மறைந்து வாழக்கூடிய ஹபீப் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரௌதாவை ஜியாரத் செய்வதற்கும் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு தரிசித்து ஆனந்த பரவசமடையக்கூடிய பேரின்ப பாக்கியத்தை வல்லான் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த காலம் கோடை காலம். மாணவர்களுக்கெல்லாம் பள்ளிக்கூடங்கள் விடுமுறை, விடுதிகள் விடுமுறை.
விடுமுறை விடுத்திருக்கின்ற காலமாக இருக்கின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த காலகட்டத்தை நாம் நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் மார்க்க கல்வியை நல்ல முறையில் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு அருமையான காலகட்டம். பிள்ளைகளோடு நம்முடைய இந்த காலகட்டத்தை நல்ல முறையில் செலவழிக்க வேண்டும். நாம் சோசியல் மீடியாவிலே ஒரு செய்தியை பார்க்க முடிகின்றது. ஒரு தந்தையிடத்திலே ஒரு மாணவன் கேட்குகின்றான், ஒரு தந்தையிடத்திலே அவருடைய பிள்ளை கேட்குகின்றார், தந்தையே, உங்களுக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் சம்பாதித்தால் எவ்வளவு காசு கிடைக்கும், எவ்வளவு சம்பளம் கிடைக்கும்? அப்போது அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு மணி நேரத்திற்கு எனக்கு 100 ரூபாய் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். வீட்டில் போய் பிள்ளை ஒரு 50 ரூபாய் அவன் எடுத்துட்டு ஒரு 50 ரூபாயை தன்னுடைய தந்தை இடத்திலே கடன் கேட்குகின்றான். கடன் கேட்டு ஒரு 100 ரூபாயாக தந்தை இடத்துல கொடுத்து சொல்லுகின்றார், ஒரு மணி நேரம் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய காசை நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன், நீங்கள் இந்த ஒரு மணி நேரத்தை என்னிடத்தில் நீங்கள் செலவழிக்க வேண்டும் என்று. அப்போதுதான் உணர்கின்றார், பிள்ளை இடத்திலே நேரத்தை செலவழிப்பதில்லை என்று. நம்முடைய பிள்ளைகளிடத்திலே நாம் பல காலையில் வேலைக்கு போற, நைட்டு வர்றோம், பிள்ளைகளை கவனிப்பதில் நாம் தவற விடுகின்றோம். அன்பிற்குரிய சகோதரர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு பிள்ளைகளிடத்திலே நிறைய நேரங்களை செலவழித்திருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தின் போது ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு சிறு பிள்ளையை பார்க்கின்றார்கள். பார்த்துவிட்டு அது இடத்திலே ஒரு ஆட்டை கேட்கின்றார்கள் பால் கறப்பதற்காக வேண்டும். இல்லை, நான் இதை எடுத்து இன்னி முத்தமனு, நான் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றேன், நான் தர முடியாதுன்னு சொல்லி. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா போன்றவர்கள் அந்த பயணத்தில் உண்டு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதில் இருக்கக்கூடிய மலட்டு ஆடை, பால் கறக்காத ஆடை தாருங்கள் என்று கேட்டபோது அந்த ஆட்டை கொடுக்குகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில கலிமத்துகளை சொல்லி அந்த ஆட்டிலிருந்து பால் கறக்குகின்றார்கள். பால் கறந்து விட்டு பாலெல்லாம் குடித்து விட்டு போகக்கூடிய நேரத்திலே உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபோது, எனக்கு ஒன்றும் வேண்டாம், எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த கலிமத்துகளை மட்டும் சொல்லி தந்தால் போதும் என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுவனை பார்த்து சொன்னார்கள், அஇன்னக குலாமுன், அஇன்னக குலாமுன் முஅல்லமன், பயிற்றுவிக்கப்பட்ட சிறுவனை போன்றிருக்கின்றது என்று ஆச்சரியப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பையனை கொண்டு போகின்றார்கள். யார் என்று சொன்னால் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியிலே சொன்னார்கள், 4 நபரிடத்தில் நீங்கள் குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள், அதில் ஒரு நபர் யார் என்று சொன்னால் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா. பிள்ளைகளிடத்தில் நம்முடைய நேரங்களை செலவழிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்த ஒரு சிறு பிள்ளை ரபீஅத்துல் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று.
உங்களுக்கு ஏதாவது அன்பளிப்பு தர வேண்டும், என்ன வேண்டும் என்று கேட்கும் போது ரபீஅத்துல் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா, சிறு பிள்ளையாக இருந்த ரபீஅத்துல் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒன்றும் வேண்டாம், எனக்கு ஒன்றும் வேண்டாம். அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னா யா ரசூலல்லாஹ். யா ரசூலல்லாஹ், நாளை மறுமையில் உங்களோடு சுவனத்தில் இருக்க வேண்டும், உங்களுடைய அருகாமையில் இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இந்த சிறுவர் சொன்னார் என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, மார்க்க கல்வியை பிள்ளைகளுக்கு நாம் கொடுத்தால், குர்ஆனுடைய கல்வியை பிள்ளைகளுக்கு கொடுத்தால், அவர்களுக்குடைய அந்த வயதிலே பிள்ளைகளுக்கு கொடுத்தால் ஒருபோதும் அவர்கள் வழிதவற மாட்டார்கள், ஒருபோதும் அவர்கள் மதுவிற்கு அடிமையாக மாட்டார்கள், ஒருபோதும் அவர்கள் போதைக்கு அடிமையாக மாட்டார்கள், ஒருபோதும் அவர்கள் விபச்சாரத்திற்கு அடிமையாக மாட்டார்கள். இன்னைக்கு பயப்படுறது அதுதானே. பிள்ளைகள், ஒரு பிள்ளை ஒரு வீட்டில் இருந்து வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வரக்கூடிய நேரத்தில் ஏதாவது ஒரு மோசமான குணத்தை கொண்டு வந்து விடுவான் என்று நாம் பயப்படுகின்றோம். எவ்வளவு காரியங்களை, எவ்வளவு செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களை, நம்முடைய பிள்ளைகளை அழகான இந்த காலகட்டத்தில் நாம் அவர்களுக்கு நிறைய கல்விகளை கற்றுக் கொடுக்கலாம். இன்றைக்கு பள்ளிவாசல்கள் எல்லாம் சிறப்பான முறையிலே கோடைகால வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நான் ஹசரத்துடைய ஸ்டேட்டஸை அடிக்கடி பார்ப்பதுண்டு. ஹசரத் அவர்களும் இந்த பள்ளிவாசலிலே சமீப பக்கத்திலே கோடைகால வகுப்பு நடத்துவதாக நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன், பார்த்து கொண்டிருக்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஆக பிள்ளைகளை இந்த காலகட்டத்தில் நல்ல முறையில் பக்குவப்படுத்த வேண்டும். அப்துர் ரஹ்மான் இப்னு ஃபர்ரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய மனைவிடத்திலே சொல்லுகின்றார்கள், நான் ஒரு நெடுதூர பயணம் செய்கின்றேன், நான் பயணம் செய்கின்றேன் என்று சொல்லிவிட்டு சில பொற்காசுகளை கொடுத்துவிட்டு அப்துர் ரஹ்மான் இப்னு ஃபர்ரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பயணம் புறப்படுகின்றார்கள். பயணம் புறப்பட்டு எப்போது வருகின்றார்னு சொன்னா 20 வருஷங்கள் கழிச்சு வர்றாங்க. பயணம் புறப்பட்டு 20 வருஷங்கள் கழிச்சு வர்றாங்க. வந்து பார்க்கும்போ வீட்டுக்குள்ள ஒரு வாலிபர் இருக்கின்றார், ஒரு 20 வயசு வாலிபர் இருக்கின்றார். அப்படியே பார்த்து ஆச்சரியப்பட்டு விட்டு நேர பள்ளிவாசலுக்கு போயிட்டாங்க. அப்துல் ரஹ்மான் ஃபர்ரூக் ரலியல்லாஹு பள்ளிவாசலுக்கு போனா பள்ளிவாசல்ல அதே வாலிபர் பள்ளியினுடைய மிஹ்ராபில் இருந்து கொண்டு ஆயிரக்கணக்கான உலமாக்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கின்றார்.
ஒரு கண்கொள்ளா காட்சியை, அழகான காட்சியை இவர்கள் பார்க்கின்றார்கள். உடனே நேர வீட்டுக்கு வந்து வீட்டிலே அந்த வாலிபரை பார்த்தேன், பள்ளிவாசலும் கண்கொள்ளா காட்சியை பார்த்தேன், அவர் யார்? அப்போதான் சொல்றாங்க, அவர் தான் நம்முடைய மகன் என்று சொல்லுகின்றார்கள். எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார்கள். உடனே அப்துல் ரஹ்மான் பின் ஃபர்ரூக் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய மனைவிடத்திலே கேட்கின்றார்கள், நான் சில பொற்காசுகளை தந்தேனே, அந்த பொற்காசுகளை எதற்காக செலவழித்தாய் என்று கேட்டபோது, உங்களுடைய பிள்ளையுடைய மார்க்க கல்விக்காக செலவழித்தேன் என்று சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் உள்ள இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த அப்துல் ரஹ்மான் ஃபர்ரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த விஷயத்தை செய்கின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, உலமாக்களுக்கு, மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களுக்கு, மார்க்க கல்வியை கற்பவர்களுக்கு ஏராளமான சிறப்புகள் உண்டு. மஹ்மூதுல் ஹசனவி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு சந்தேகம். அவர்களுடைய தந்தை சுபுஹத்தஜா என்ற ஒரு சந்தேகம், இனியும் ஒரு சந்தேகம். உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசு என்று சொல்லுகின்றார்களே, இது உண்மைதானா என்று சந்தேகப்பட்ட போது, அடுத்த சந்தேகம் என்னன்னு, நாம் நிறைய காரியங்கள், நல்ல காரியங்கள்லாம் செய்கின்றோம், நமக்கு சுவனம் கிடைக்குமா என்ற ஒரு சந்தேகம். அப்படி சந்தேகப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அன்று இரவு அவர்கள் வீதியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு சிறுவன் ரோட்டோரத்தில் இருந்து கொண்டு மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றார். அப்போ மஹ்மூதுல் ஹசனவி ரலியல்லாஹு தஆலா பார்க்குறேன், ஏப்பா இங்கே வந்து நீ வந்து மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றாய், அங்கே எல்லாம் இருட்டாக இருக்கின்றது, இங்குதான் வெளிச்சமாக இருக்கின்றது என்று சொல்லி நான் மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றேன் சொன்னபோது மஹ்மூதுல் ஹஸ்னவி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அன்று எங்கெல்லாம் விளக்குகள் இல்லையோ அங்கெல்லாம் விளக்குகளுக்கான ஏற்பாட்டை செய்கின்றார்கள். மஹ்மூதுல் ஹஸ்னவி ரலியல்லாஹு அன்றைய இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்மூதுல் ஹஸ்னவி ரலியல்லாஹு தன்னுடைய கனவிலே வந்து சொல்லுகின்றார்கள், யப்ன சுபுஹத்தஜ், சுபுஹத்தஜுடைய மகனே. இவர்களுக்கு சந்தேகம், நம்முடைய தந்தை சுபுஹத்தஜா என்பது சந்தேகம், அந்த சந்தேகம் முடிஞ்சு. இரண்டாவது, அக்ரமக்கல்லாஹு பில் ஜன்னா, அல்லாஹு தஆலா உங்களை சுவனத்தை கொண்டு கண்ணியப்படுத்தப்பட்டுமாக, இப்போ உங்களுக்கு சுவனம் கிடைக்கும் சொல்லி. மூன்றாவது, கமா அக்ரம் துவரசதி, என்னுடைய வாரிசை நீங்கள் கண்ணியப்படுத்தியதை போன்று உங்களுக்கு சுவனத்தில் அல்லாஹு தஆலா கண்ணியப்படுத்துவானாக. இப்ப என்னுடைய வாரிசு என்று சொன்னார்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லா சந்தேகங்களும் முடிந்து. உலமாக்கள், மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள், நபி ஸல்லல்லாஹு உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். கல்வி என்று சொல்லக்கூடியது அது நல்ல ஆடைகளை பார்த்து வருவதல்ல, நல்ல அழகான தோற்றத்தை பார்த்து வருவதல்ல, பணத்தை பார்த்து வருவதல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் நாடியவர்களுக்கு அந்த கல்வி ஞானத்தை கொடுக்குகின்றான். உலகத்திலே மிகப்பெரிய சொத்து அதுதான், கல்வி ஞானம்தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய சொத்து. அத்தா இப்னு அபி ரபாஹா ரலியல்லாஹு தஆலா யார் என்று தெரியுமா? கருப்பினத்தை சார்ந்தவர்கள், மோசமான தோற்றத்தை உடையவர்கள், பல்களெல்லாம் மோசமாக காணப்படக்கூடியவர்கள். அத்தா இப்னு அபி ரபாஹா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே ஒரு முடிவெட்டக்கூடிய நபர் சில காரியங்களை படிக்குகின்றார். முடிவெட்டக்கூடிய ஒரு சாதாரணமான நபர், அவர் மக்கத்துல் முகர்ரமாவிலே முடிவெட்டி கொண்டிருக்கின்றார்கள், ஹாஜிகளுக்கு ஹிதுமத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இமாம் அல்-அஅலம் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய ஹஜ்ஜுடைய கடமைகளை எல்லாம் முடித்துவிட்டு முடியை களைவதற்காக வேண்டி வந்து உட்கார்றாங்க. இந்த நபருக்கு பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க. உடனே அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, முடி வெட்டுறதுக்கு எவ்வளவு காசுங்க? இது ஹஜ்ஜுடைய நேரம், இங்க வந்து காசுக்கு பேரம் பேசக்கூடாது, உங்களுக்கு எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுங்க, இது கண்ணியமான இடம். ஐயோ நம்ம காசுக்கு பேரம் பேசி விட்டோமே என்று சொல்லி அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு தஆலா வருத்தப்படுறாங்க. அவங்க எவ்வளவு பெரிய ஆலிம், கோடிக்கணக்கான நபர்கள் இன்று உலகத்திலே ஹனஃபி மதுகவை பின்பற்றக்கூடிய ஒரு இமாம், அவங்கள பற்றி நமக்கு தெரியும். அப்ப ரெண்டாவதாக உட்கார்ந்த நேரத்திலே அந்த முடிவெட்டக்கூடிய நபர் சொல்லுகிறார், கிபிலாவை முன்னோக்கி உட்காருங்கள். கிபிலாவை முன்னோக்கி உட்கார்ந்தாச்சு. அடுத்து முடிவெட்டுவதற்காக வேண்டி தலையை நீட்டிய போது வலதுபுறத்தை முதல் நீட்டுங்கள் என்று சொல்லுகின்றார். அதையும் செய்துட்டாங்க. கடைசியாக சொல்லுகின்றார்கள், முடிவெட்டு கொண்டிருக்கின்றீர்கள், இங்கிருந்து புண்ணியமான இடம் அல்லவா, இங்கிருந்து தக்பீர் சொல்லலாமே உங்களுக்கு என்று சொல்லி தக்பீரும் சொல்லுகின்றார்கள். கடைசியாக சொல்லுகின்றார்கள், உங்களுடைய ஹஜ்ஜுடைய காரியங்கள் எல்லாம் சிறப்பாக முடிந்திருக்கின்றது, இதற்காக வேண்டி நீங்க அல்லாஹுக்கு ஒரு 2 ரக்காத்து சுக்ருடைய தொழுகை நீங்க தொழலாமே என்று சொன்னபோது அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, நீங்க யார், நீங்கள் யார், இவ்வளவு விஷயங்களை சொல்லுகின்ற நீங்கள் யார், இந்த கல்விகள் எல்லாம் எங்கிருந்து படித்தீர்கள் என்று கேட்டபோது சொல்லுகின்றார், அத்தா இப்னு அபி ரபாஹா ரலியல்லாஹு தஆலா கற்றேன் என்று சொன்னார்கள். இப்ப கல்வி அல்லாஹு தஆலா நாடியவருக்கு கொடுக்குகின்றான், அதை நாம் நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். ஜஅஃபர் ஸாதிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய இடங்கள்ல முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றனர் சொல்லி ஜஅஃபர் ரலியல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு அனுப்புகின்றாங்க. நீண்ட சம்பவம், சுருக்கமாக சொல்லுகின்றேன். ஜஅஃபர் ரலியல்லாஹு போருக்கு போறாங்க, ஷஹீதாக்கப்படுறாங்க. எல்லா நபர்களும் தாயகத்துக்கு திரும்பக்கூடிய நேரத்தில் ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா காணல, அவங்களுடைய உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கடிதத்தை வைத்திருக்கின்றார்கள். இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாத்தை நீங்கள் தெரிவிக்க வேண்டும், இந்த கடிதத்தை என்னுடைய மனைவிடத்திலே கொடுக்க வேண்டும் என்று ஒரு கடிதத்தை கொடுக்கின்றார்கள். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சலாமை சொல்லி நபி ஸல்லல்லாஹு ரொம்ப வருத்தப்பட்டு துஆ செய்கின்றார்கள். கடைசியில் எங்கே போறாங்கன்னு சொன்னா மனைவிடத்தில் இந்த கடிதத்தை கொடுக்குறாங்க. பிள்ளைகள் எல்லாம் முற்றத்தில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். தந்தை வந்து விட்டார் என்று சொல்லி ஓடி போய் கட்டிப்பிடிக்கிறாங்க. வேற நபர், எங்களுடைய தந்தை எங்கே என்று கேட்டபோது பதில் இல்லை. அதில் மூத்த மகன் கேட்குகின்றார்கள். என்ன கேட்கிறாங்க? உங்களுடைய தந்தை ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்களா என்று கட்டி அணைத்து விட்டு கடிதத்தை கொடுக்குகின்றார்கள். அதிலே எழுதப்பட்டிருந்த வாசகம் என்னவென்று சொன்னால், ஜஅஃபர் சாதிக் ரலியல்லாஹு தன்னுடைய மனைவிடத்திலே சொல்லி இருக்கக்கூடிய அந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய வாசகம் என்னவென்று சொன்னால், என்னுடைய அன்பு மனைவியே, நாளை மறுமையில் நானும் நீயும் நம்முடைய பிள்ளைகளும் சுவனத்தில் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய பிள்ளைகளுக்கு நீ மார்க்க கல்வியை கற்றுக்கொடு என்று அதிலே ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா எழுதியிருக்கிறார் சொன்னால், அன்பிற்குரிய சகோதரி, நம்முடைய பிள்ளைகள் வழிதவறாமல் இருக்குவதற்கு, அந்த காலகட்டத்தில் மோசமான பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் இருப்பதற்கு நல்ல முறையில் அவர்களுக்கு நாம் கல்வியை, மார்க்க கல்வியை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பிள்ளைகளை எல்லாம் சாலிஹான, சாலிஹத்தான, ஆலிமான, ஆலிமத்தான, தக்கியத்தான, இறையச்சமுள்ள பிள்ளைகளாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய கரங்களை பிடித்து நாளை சுவனத்தில் நம்மை கொண்டு போவதற்குரிய பிள்ளைகளாக, இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக.